வணக்கம். மாசி மகத்தை முன்னிட்டு திருமழபாடி வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் தேரோட்டம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திருமழபாடி கிராமத்தில் உள்ள தமிழ்நாடு சுற்றுலா தலமான அருள்மிகு சுந்தராம்பிகை உடனாய வைத்தியநாத சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட இக்கோவில் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் ஆகிய நால்வரால் பாடப்பெற்ற கோவிலாகும். பொன்னார் மேனியனே என்ற பாடல் இக்கோயிலுக்காக பாடப்பட்ட மிகவும் பிரபலமான பாடலாகும். மேலும் இக்கோவிலின் மேற்கிலிருந்து கிழக்காக வந்து கொண்டிருக்கும் கொள்ளிடமாறு கோவிலின் முன்னே வந்தவுடன் தெற்கிலிருந்து வடக்காக ஓடுவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. மற்றும் இக்கோவிலின் விருட்சகம் பனைமரம் ஆகும். சுமார் 1500 ஆண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக ஒரு பனைமரம் இன்னும் இருந்து வருவது இக்கோவிலின் மிகச் சிறப்பாக கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவிலில் நேற்று மாசி மக பெருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இத்திருவிழாவை முன்னிட்டு கடந்த ஒரு வார காலமாக ஆதிசேஷ வாகனம், பூத வாகனம், கைலாச வாகனம், குதிரை வாகனம், யானை வாகனம், காமதேனு வாகனம் ஆகியவற்றில் சாமிகள் ஊர்வலமாக வந்தன. இதனைத் தொடர்ந்து நேற்று சுந்தராம்பிகை உடனே பாலாம்பிகை சாமிகளுடன் நேற்று திருத்தேரில் வலம் வந்தது. பொதுமக்கள் உற்சாகமாக தேரை இழுத்துச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் இப்பகுதியைச் சுற்றியுள்ள கண்டிராதித்தம், இலந்தைக்கூடம், செம்பியக்குடி, குலமாணிக்கம், பாளையப்பாடி, அரண்மனைக்குறிச்சி, திருமானூர், கீழக்காவட்டாங்குறிச்சி, சேனாபதி, முடிகொண்டான் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து மக்கள் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்தனர். கோவிலின் முன்பிருந்து தொடங்கப்பட்ட இத்தேரோட்டம் ஊரின் முக்கிய தெருக்கள் வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சிக்காக 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிகழ்ச்சி நேற்றோடு முடிவடைந்ததை தொடர்ந்து இன்று நடராஜர் புறப்பாடு, இடைய வாகன காட்சி மற்றும் கொடியை இறக்குதல் நிகழ்ச்சி இன்று நடைபெற உள்ளது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஓம் நம சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். பொன்னார் மேனியினை புலிதோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடமில் மெலி கொண்டணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே. கீழார் கோபனும் திருநீருமை பூசி உந்தன் தாளே வந்தடைந்தேன் தலைவா என்னை என்று கொள் நீ. வாராய் கன்னிவங்கா மழபாடியுள் மாணிக்கமே, கேளாய் இன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே. ஓம் நம சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட திருமழபாடி கிராமத்தில் அமைந்துள்ள வைத்தியநாத சுவாமி மற்றும் சுந்தராம்பிகை பாலாம்பிகை உடைய திருத்தலம் உள்ளது. இந்த கோவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தோன்றியது. மன்னர்கள் காலத்தில், அரசர் காலத்தில் தோன்றியது. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை இந்த கோவிலுக்கு தலை விருட்சகம் பனை மரம் உள்ளது. இன்னமும் அருமையாகவும் அழகாகவும் இருக்கிறது. மேலும் இந்த கோவிலுக்குன்னு தனி சிறப்பு உள்ளது. இந்த கோவிலுக்கு என்ன மாதிரி கிரக சூழ்நிலை இருந்தாலும், எந்த மாதிரி கல்யாண தடைகள் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு முறை வந்து அந்த ஈசன் முன்னாடி நவக்கிரகங்களுக்கு சமமாக 3 கண் உள்ளது. 3 கண் குழி விளக்கு உள்ளது. அதில் 3 கண்ணில் விளக்கேற்றி இந்த சிவபெருமானை வைத்தியநாதனை தரிசித்தால் உங்களுடைய அனைத்தும் பிரச்சனையும் தீரும் என ஐதீகம். அதுபோல காசி விஸ்வநாதன் என்று சொல்லக்கூடிய காசிக்கு நிகரானது திருமழபாடி என்று சொல்வார்கள். என்னவென்றால் இந்த திருமலபாடியில் திருச்சியிலிருந்து மேற்கிருந்து கிழக்கை நோக்கி கொள்ளிடம் ஆறு வருகிறது. ஆனால் இந்த கோவில் அருகாமையில் வந்தவுடன் தெற்கிருந்து வடக்கை நோக்கி செல்கிறது. இந்த தலத்துக்கு ஒரு பெரிய ஒரு விசேஷமானது இது. இந்த கொள்ளிடம் ஆறு கொள்ளிட ஆற்றில் குளிச்சுவிட்டு சிவபெருமானை சுந்தராம்பிகை பாலாம்பிகையை தரிசனம் செய்துவிட்டு உங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து சென்றால் உடனே நிறைவேற்றி தருவார் என்ற ஐதீகம். பல நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்று தடுமாறி கொண்டு இருக்கும் பக்தர்கள்லாம் இந்த தலத்தில் வந்து ஒரு முறை சிவபெருமானை வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு சென்றால் உடனடியாக அவருக்கு திருமணம் நடைபெறும். அதனால் இந்த பகுதியில் பெரும் சிறப்பாக அமைந்துள்ளது இந்த சிவபெருமான் கோவில். ஆகையால் இன்று வருஷ வருஷம் மாசி மகத்துக்கும் முதல் நாள் பெரிய தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இன்று பெரிய தேரில் சிவபெருமானும் சுந்தராம்பிகையும் பாலாம்பிகையும் எழுந்தருள் செய்து ஊரின் முக்கிய தெருக்கள் வழியாக வலம் வந்து கோவிலை சென்றடைந்தது. ஆகையால் வரக்கூடிய பங்குனி மாதம் வளர்பிறை அஷ்டமி நவமி புனர்பூச நட்சத்திரம் அன்று திருக்கல்யாணம் நடைபெறும் வழக்கம்போல். அது இந்த ஆண்டும் நடைபெற உள்ளது. நந்தி திருமணம் கண்டால் முந்தி திருமணம் நடக்கும் என்று ஐதீகம். திருமணம் தடைகள் உள்ள ஆண் பெண் இருப்பினில் வந்து வைத்தியநாதரை தரிசனம் செய்து கொண்டு சென்றால் அனைத்து துன்பங்களும் தீரும் என ஐதீகம். இதுபோல வைத்தியநாதரை பற்றி அதிகம் சொல்லிக்கொண்டே போகலாம், காலம் பத்தாது. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமசிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
பொதுமக்களாகிய நீங்கள் பேசி முடியால்.